omshanti. யார் நன்றாக மின்னக்கூடிய நட்சத்திரமோ, யார் அதிகமாக சேவை செய்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் சக்தி, அதாவது கரண்ட் கிடைத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய பேட்டரி ஆனது சக்திகளால் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆவதற்காக ஒளியானது, அதாவது சர்ச்சிலைட் ஆனது வரிசை கிரமமாக முயற்சியின் அடிப்படையில் கிடைக்கின்றது என்று பாபா கூறுகின்றார். யார் எனக்காக அனைத்தையும் தியாகம் செய்து சேவையில் ஈடுபட்டிருக்கின்றார்களோ அவர்கள்தான் மிகவும் பிடித்தமானவர்கள். பாபாவுக்கு மிகவும் பிடித்தமானவர்களா இருப்பாங்களாம். யாரு? அனைத்து காரியங்களையும் அனைத்து விஷயங்களையும் பாபாவுக்காக அர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள், தியாகம் செய்து பாபாவினுடைய சேவையில் ஈடுபடுபவர்கள் தான் பாபாவுக்கு மிகவும் பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். பாபாவுடைய மனதை கவரக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். omshanti.